பூக்களுக்கு நிகராக பறவைகளுக்கும் வண்ணங்களை வாரி இறைத்திருக்கிறது இயற்கை. நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒரிசா, இன்னும் பக்கத்தில் இருக்கிற கர்நாடகா, ஆந்திரா, கொஞ்சம் தள்ளி இருக்கிற பீகார்னு ஒரு நான்கு மாநிலத்தினுடைய சின்னங்களாக, மாநில பறவையாக. இனச்சேர்க்கையினுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா மற்ற பறவைகளிலிருந்து இது முற்றிலும் மாறுபட்ட ஒரு சேர்க்கையாக எப்படி இருக்கும்னா, தன்னுடைய காதல் மனைவியை ஆங்கிலத்திலிருந்து ஒரு பறவையை மொழிபெயர்க்க வேண்டிய அவசியமற்று ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பறவைக்கு நாம் வனத்துக்குள் திருப்பூரின் pasumai வணக்கம். வண்ணம் நமக்கு பிடிக்கும். ஏன்னா வண்ணங்கள் பிடிப்பதால் தான் நாம் முற்றிலும் பூக்களை நேசிக்கிறோம். வண்ணங்கள் தான் நம்மை ஈர்க்கிறது. இந்த பூ இன்ன வண்ணமாக இருக்குது, அந்த பூ அன்ன வண்ணமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூக்களுக்கான வண்ணங்கள் இயற்கை அப்படியே பூக்களின் மீது வண்ணங்களை அப்படி வாரி இறைச்சிருக்கு. அதனால் நமக்கு பூக்களை பார்த்தால் அவ்வளவு பிரியம், பூக்களை நமக்கு அவ்வளவு பிடிக்கிறது. பூக்களுக்கு நிகராக பறவைகளுக்கும் வண்ணங்களை வாரி இறைத்திருக்கிறது இயற்கை. அப்படியான ஒரு பறவையை நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதுவும் இந்த பூச்சி உண்ணும் பறவைகள் வரிசையில் நாம் பார்க்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான பறவை பனங்காடைன்னு ஒரு பறவை. நீங்கள் இதை எளிமையாக பார்க்கலாம். panagkaadai எப்போதும் காலை மாலை நேரங்களில் பூச்சிகளை சாப்பிடுகிற ஒரு பறவை. இந்த பனங்காடையின் சிறப்பு என்னன்னா, அது பூச்சிகளை சாப்பிடுவது மட்டும் சிறப்பானதல்ல, அதன் சிறப்பு வண்ணம். பொதுவாக அதுக்கு வண்ணம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னா, நீல நிறத்தில் எல்லா நீல நிறங்களும் இருக்கும். மயில் ப்ளூ, ஆகாய ப்ளூ, டார்க் ப்ளூ, நேவி ப்ளூன்னு நம்ம சொல்கிற இந்த நீல வண்ணங்களில் எல்லா வண்ணங்களும் நீளத்தில் இருக்கிற நாம் நீளத்தில் என்னென்ன வண்ணங்களை பிரித்து வைத்திருக்கிறோமோ அத்தனை வண்ணங்களையும் தன்னுடைய மேனியில் வைத்திருக்கிற ஒரு பறவைக்கு பேர் பனங்காடைன்னு பேர். அவை பனைமரத்தை சார்ந்து வாழுகிற பறவை.
பனைமரங்கள் எங்கு அதிகமாக இருக்கிறதோ அங்கே இருக்கிற ஒரே பறவை தான் இந்த பறவை. அதனால் அதன் பேரே பனங்காடைன்னு வச்சுட்டோம். இந்த பனங்காடைக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது. நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒரிசா, இன்னும் பக்கத்தில் இருக்கிற கர்நாடகா, ஆந்திரா, கொஞ்சம் தள்ளி இருக்கிற பீகார்னு ஒரு நான்கு மாநிலத்தினுடைய சின்னங்களாக, மாநில பறவையாக இது ஒரு பறவை. நாம் பேசுகிற பனங்காடை ஆந்திராவில், கர்நாடகாவில், ஒரிசாவில், பீகாரில் நான்கு மாநிலத்துக்கும் ஒரு சின்னமாக இதுதான் எங்களுடைய மாநில பறவை என்று பனங்காடை அறிவித்திருக்கிறது. பனங்காடைக்கும் தமிழுக்கும் அவ்வளவு பெரிய நெருக்கங்கள் இருக்கிறது. பண்டைய இலக்கியங்கள் பனங்காடைகளை பற்றி பேசப்பட்டிருக்கிறது. பனங்காடை என்கிற ஒரு பறவை நம்மோடு நீண்ட நாட்கள் வாழுகிற பறவையாக இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு பனங்காடையின் எண்ணிக்கை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆமாம், இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அது ஏன் குறைஞ்சதுன்னு நம்ம பார்ப்போம். இந்த பனங்காடைக்கு பல்வேறு சிறப்புகள் இருக்குது. இனச்சேர்க்கையினுடைய சிறப்பு பார்த்திங்கன்னா மற்ற பறவைகளிலிருந்து இது முற்றிலும் மாறுபட்ட ஒரு சேர்க்கையாக எப்படி இருக்கும்னா, தன்னுடைய காதல் மனைவியை, அதாவது பெண்காடை பறவையின் பெண் பறவையை மயக்குவதற்கு இவை என்ன செய்ய வேண்டும் என்றால் வானத்தில் குட்டிக்கரணம் அடிக்க வேண்டும். சும்மா முடியாது. எவ்வளவு குட்டிக்கரணம் அடிக்க, எவ்வளவு தூரம் பறந்து, எவ்வளவு தூரம் டைவுன்னு சொல்கிற மாதிரி குட்டிக்கரணம் அடிக்கும்போது ஒரு பெண் பறவை எண்ணிட்டே இருக்கும். எத்தனை தூரம் மேலே ஏறுது ஒரு ஆண் பறவை, எவ்வளவு குட்டிக்கரணம் அடிக்கு, டைவ் அடித்து கீழே வந்து உட்காருதுன்னு ஒரு பெண் பறவை பார்க்கும். அதிகமாக குட்டிக்கரணம் போடுகிற பறவையோடு தான் அந்த பெண் பறவை இணை சேரும். இதை பார்த்த ஆங்கிலர்கள் இதுக்கு என்ன பேர் வச்சாங்கன்னா இந்தியன் ரோலர்னு வச்சுட்டாங்க. ஆங்கிலத்தில் இதுக்கு பேர் இந்தியன் ரோலர்னு வச்சுட்டாங்க. இடையில வந்த நம்ம ஆட்கள் என்ன பண்ணாங்க, இதை பார்த்து இதுக்கு ஒரு தமிழ் பேர் வைக்கணும்னு நினச்சிட்டு இந்தியன் ரோலர்னு வச்சுருக்கிறான். இந்த பறவையை நாம் சாதாரணமாக தமிழ்நாட்டில் பார்க்க முடிகிறது அல்லவா, ஆக இந்த பறவைக்கு ஒரு தமிழ் பேர் வைக்க வேண்டும் என்று விரும்பி அதுக்கு என்ன பேர் வச்சான்னா இந்தியன் ரோலருக்கு பதிலாக உருளைன்னு வச்சான். இந்தியன் உருளைன்னு பேர் இடையில வச்சுட்டான். இதெல்லாம் பார்த்துட்டு என்னப்பா இதுக்கு ஒரு புது பேர் வச்சுருக்கேன்னு, இல்லை ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்த்தோம். மொழிபெயர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆங்கிலத்திலிருந்து ஒரு பறவையை மொழிபெயர்க்க வேண்டிய அவசியமற்று ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பறவைக்கு நாம் panagkaadai என்று பெயர் வைத்திருக்கிறோம். பனைமரத் தோப்புகளில், பனைமரக் காடுகளிலே வாழுகிற ஒரு பறவை என்று நாம் பண்டைய இலக்கியங்களில் பேசி வைத்திருக்கிறோம். ஆக இந்தியன் உருளை என்பதெல்லாம் வேண்டாம், அவை பனங்காடையாக இருக்கட்டும் என்றோம்.
பனங்காடைக்கு இன்னொரு தனி சிறப்பு இருக்குது. மற்ற பறவைகள் பூச்சிகளை தான் காலையில் அதிகமாக சாப்பிடும். பனங்காடையும் பூச்சிகளை சாப்பிடுகிற பறவை என்றாலும் இந்த காடுகளில் இருக்கிற முள்ளெலின்னு கொஞ்சம் எலி இருக்குது, பருத்தி எலின்னு ஒன்று இருக்குது. ஆமாம், நம்ம அதெல்லாம் பார்க்கறதே இல்லை. காடுகளிலே பருத்தி எலிகள், காடுகளிலே இருக்கிற முள்ளெலிகளை, காடுகளில் இருக்கிற சிறு பாம்புகளை, காடுகளில் இருக்கிற தேள்களை என்று இவையும் சாப்பிடுகிற பழக்கம் கொண்டவை பனங்காடை. இவையெல்லாம் கிடைக்காத போதுதான் அவை பூச்சிகளை சாப்பிடும். இப்போது இவையே நம்முடைய காடுகளில், தோட்டத்தில், நாம் வசிக்கிற பகுதிகளில் என்ன ஆகுது? பனங்காடைகள் இருந்தால் இவையெல்லாம் அவையே பார்த்துக்கும். இப்போ பனங்காடை சுருங்கி போனதுக்கு எதையா காரணம்? நல்ல பறவையாக தானே இருக்குது. இந்த பறவையெல்லாம் நம்மோடு வாழ நமக்கு என்ன நட்டம், நல்லா தானே இருக்குது, ஏன் இல்லை இன்னி இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்கிறீங்கன்னா, பனைமரங்களும் கம்மியாக இருக்கிறது. பனைமரங்களும் கம்மியாக இருப்பதால் பனங்காடைகளும் கம்மியாயிருச்சு. ஏன்னா பனைமரங்களில் தான் அவை வாழ்கிறது. இப்போ இன்றைக்கி ஏன் பனைமரம் கம்மியாச்சுன்னா, பனைமரத்துக்கு பதிலாக இன்றைக்கு வெவ்வேறு மரங்கள் முளைத்திருக்கிறது. நாம் கூட போய் பனைமரங்களை நடுவதில்லைன்னு ஒரு பட்டியல் இருந்துச்சு. ஆனால் வனத்துக்குள்திருப்பூர் ஒரு பட்டியலில் ஒரு நூறு மரம் வைத்தால் ஒரு மூன்று மரம் நான்கு மரம் பனை மரம் வைக்க வேண்டும் என்று ஒரு பட்டியல் வைத்திருக்கிறது. அந்த பட்டியலின்படி தான் அங்கங்கு ஒரு ஆறு மரங்கள் பத்து மரங்கள், நாம் எங்கெல்லாம் மரம் நடுகிறோமோ அங்கு ஒரு நான்கு மரங்கள் பத்து மரங்களை பனை மரங்களையும் சேர்த்து நடுகிறோம். இப்போ பனைமரங்கள் அதிகமாக இருந்தால், அதுவும் மாநில மரமாக, நம் தமிழ்நாட்டின் மாநில மரமாக இருக்கிற பனை மரங்களை நிறைய இடத்தில் நட்டு வைத்தால், வறட்சியை தாங்கி எதிர்கொண்டு வளர்கிற அந்த மரங்களை நட்டு வைத்தால் பனங்காடைகள் வாழும். பனங்காடைகள் நம்மோடு வாழ்ந்தால் இந்த நீல வண்ணம், ஆகாயத்தில் இருக்கிற அந்த நீல வண்ணத்தின் அத்தனை வண்ணங்களோடு, அத்தனை வண்ணங்களின் பிரதிபலிப்போடு நம் குழந்தைகள் அதை ஆச்சரியத்தோடு பார்ப்பார்கள். ஆக குழந்தைகள் பார்த்து மகிழ்கிற அந்த பனங்காடையை பாதுகாக்கலாம். நாம் நடுகிற இடங்களில், நாம் வாழுகிற இடங்களில் நாம் பனைமரங்களையும் சேர்த்தே நடுவோம். பனங்காடைகளையும் நாம் உள்ளபடி பாதுகாப்போம். நன்றி.